ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்துருப்போம், 18லேருந்து 19 குழந்தைங்க சளி இருமல் மருந்து சாப்பிட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு. இந்த சாவு எதனால, ஏன் இறந்தாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் doctor Andrew, making your parenting simple. காய்ச்சல் வருதுன்னு பேராசெட்டமால் ஊத்துறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கிற நம்ம உடம்பு எவ்வளோ நீரை வெளியே விட்டுருக்கு அந்த டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குன்னு யாரும் யோசிக்கிறதே இல்லை. சில மருந்துகள் சளி இருமலுக்கு 5 வயசு கீழே கொடுக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு ரூல்ஸே இருக்குது. மீறி மெடிக்கல்லேருந்து வாங்கி கொடுக்குறோம்ல, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா குழந்தைங்களோட இம்யூனிட்டியும் சரி, மூளையோட பவரும் சரி ரொம்ப சென்சிட்டிவ். டோஸ் கொஞ்சம் ஓவர் ஆனாலே ஓவர் டோஸ் ஆயிரும். என்ன ஆகும், வேகமாக மூளையை பாதிச்சிரும், மூச்சு விடுற திறனை கம்மி பண்ணிரும். அதனால உடம்பு டிட்டோரியேட் ஆகி இறந்துருவாங்க. சளி இருமல் வந்தால் உடனே உங்கள் குழந்தைங்க டாக்டரை போய் பார்த்துருங்க. அவங்க பார்த்துட்டு என்ன மருந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது இல்லாமல் அந்த மருந்தை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா குழந்தையோட மூளையை போய் பாதித்து அவங்களோட மூச்சு திறனை கம்மி பண்ணும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு 20-25 தடவை மூச்சு விடுறவங்க 10-12 தடவை தான் மூச்சு விடுவாங்க. அப்போ ஆக்சிஜன் கம்மியாக போகும், கண்டிப்பாக கோமாக்கு போவாங்க, அப்படியே உயிரிழந்துருவாங்க. இதுதான் நடந்திருக்கு. முக்கியமாக மெடிக்கலை தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. ஒரு வயசு கம்மியாக இருக்கிற குழந்தைங்க ரொம்ப சென்சிட்டிவான குழந்தைங்க. ஸோ லைட்டாக சளி இருமல் இருக்கும்போதே வந்துட்டிங்கன்னா ஆரம்பத்திலே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா இந்த ப்ராப்ளம்லாம் வராது.